Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியோட ட்ரா நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் ஆறாம் நம்பர்னால் நமக்கு நேற்று அடித்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எட்டு ஜீரோ தான் அடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக நமக்கு இதுக்கு ஒரு ஆறாம் நம்பர் செட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்துச்சு. ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா மூணு மூணாம் நம்பர் வந்தாலும் சரி எட்டாம் நம்பர் வந்தாலும் சரி கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பர் வரும், வராமல் போகவே போகாது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஒரு மூணாம் நம்பருக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். எதனால் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு போர்டு இன்னும் பெண்டிங் நம்பராக இருக்குது. வந்து மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் தான் அடிச்சிருந்தாங்க. பி போர்டில் வந்து ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் அடிச்சிருந்தாங்க. நமக்கு அடுத்தது வந்து ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. ஆனால் நம்ம இதில் வந்து ஒன்பது நம்பர் கணிக்கவே இல்லை. நமக்கு வந்து ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அதே தான் வந்துச்சு. ஒரு சூப்பரான நீங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் நானூற்றி பதினொன்று நானூற்றி இருபத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? நானூற்றி இருபத்தி ஒன்றில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஆடினாங்க. இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு ஆடினாங்க. ரெண்டுக்கும் என்ன லிங்க்குன்னு என்னன்னு தெரில. கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே பேஸை வச்சு இப்போ நாளைக்கு என்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன் நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாளைக்கு வந்து ஸ்ரீசக்தி வந்து பெண்டிங் நம்பர் தான் எடுப்பாங்க, நல்லாவே தெரியும். இந்த ரெண்டே கம்பெனி, ஒன்று அக்ஷயா, இன்னொன்று ஸ்ரீசக்தி, இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் pending number most of the time ஆடுவாங்க. அதில் பெண்டிங் நம்பரு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஏ மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. மூணாம் நம்பர் நேற்று இருந்தது எடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் வந்து இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி சி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நமக்கு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சவுண்ட் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்க. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம என்னங்கிறத நம்ம கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்குது. இன்றைக்கி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ஏழு இதுதான் ஆடியிருந்தாங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரணும். சரிங்களா? இந்த வந்து நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படி டபுள்ஸ் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நம்ம கன்ஃபார்ம் நம்பராக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு வந்திருக்குல்ல, ஒன்பதுக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். சி போர்டு கொஞ்சம் பெஸ்ட்டு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு சூப்பரான நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி நாளைக்கு இருபத்தஞ்சாம் தேதி இப்போ போன வாரம் வின் வின் கம்பெனியில் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா, என்ன கொடுத்தாங்க நமக்கு முந்நூற்றி எண்பத்தி இந்த வாரத்தில் கொடுத்தாங்க அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்களா. அதே மாதிரி போன வாரம் ஸ்ரீசக்தியில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பத்தி ஏழு. ரொம்ப ரொம்ப பக்கம் பக்கம் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது அறுநூற்றி முப்பத்தி ஏழு இவ்வளோ தான் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இது வந்து நமக்கு போன வாரம் அடித்தது, இப்போ இந்த இந்த வாரம் அடித்தது நமக்கு இது. சரிங்களா? இது வந்து வின் வின் கம் போன வாரம் ஸ்ரீசக்தி அடித்தது, இந்த வாரம் வின் வின் கம்பெனி அடித்தது. ரெண்டுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, ஒரே மாதிரி தான் அடிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் மாறி வந்திருக்கு, ஒரு சி போர்டு மட்டும் மாறி வந்திருக்கு, அவ்வளோதான். ஆறாம் நம்பர் அதே மாதிரி ஏழாம் நம்பர், அவ்வளோதான். அவங்க ஏழாம் நம்பர் அடிக்கிறாங்க, அவங்க ஆறாம் நம்பர் அடிக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ அதை பேஸ்ட் வைக்கும் போது நமக்கு நாளைக்கு ஏ போர்டுக்கான வாய்ப்புகளில் ஒன்றாம் நம்பர் தெள்ள தெளிவாக வருது. எதனால் அங்கே ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றி முப்பத் முப்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். ஏன்னா இங்கேயும் அதே சேம் தான் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு மே ஏழாம் நம்பருக்கு மேலே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜீரோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்பதாம் நம்பருக்கு மேலே என்ன கொடுத்தாங்க, ஜீரோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் நமக்கு வந்து கீழே வந்து பி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ சி போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க, ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் தான் வரணும். நூற்றி முப்பதுக்கான பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம நாளைக்கு என்ன நூற்றி முப்பது அப்படிங்கிற பேட்டர்ன் தான் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அது போக ப்ளஸ் வந்து ஜீரோ பதிமூணு இந்த பேட்டர்ன் அப்படியே நூற்றி முப்பதாக கூட மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து நமக்கு அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க. இந்த ரெண்டு நம்பரையும் பார்க்கும்போது நமக்கு நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். உங்கள் கணக்கில் ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஏ போர்டில், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் வரணும். எதனால் நாலாம் நம்பர்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபேவரபுளாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எதனால் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு நாலு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இதே சேம் நம்பர் தான் நமக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இங்கே மூணு நாலு ஆறுன்னு கொடுத்துருக்கோம், அங்கே வந்து ரெண்டு நாலு ஆறு அதே சேம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு, அதே கணக்கு இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஆறு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மூணு ஆறு நாலுன்னு கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதாவது நமக்கு நாலாம் நம்பர் நாளைக்கு வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ரெண்டாம் நம்பர்னா அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இல்லாமல் இன்றைக்கி கொடுக்குற. அது போக இப்போ ஸ்ரீ சக்தி தான் எடுப்பாங்க, வேறு யாரும் எடுக்க மாட்டாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாளாக யாருமே எடுக்கல, ஸ்ரீ சக்தி மட்டும் எடுத்துருவாங்கன்னா எடுத்துருக்காங்க பாருங்கள். மூணாம் நம்பர் எத்தனை நாள் ஆச்சு தெரியுங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது நாள் நாற்பது நாள் ஆச்சு எடுத்திருந்தாங்க, ஸ்ரீ சக்தி தான் எடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்ஷய் எடுத்திருந்தாங்களா, அதே மாதிரி ஸ்ரீ சக்தியும் எடுத்திருந்தாங்க போன வாரத்தில். அதே மாதிரி எடுக்கிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர். இந்தாங்க திரும்ப மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா திரும்ப வந்து எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு நம்பர் வரணும் வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், முந்நூற்றி எண்பத்தி மூணு வந்திருக்கா, மூ எட்நூற்றி முப்பத்தி மூணு வந்திருக்கா. அந்த எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படியே கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து வே அதாவது எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இல்லை எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்கணும். இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. திரும்ப வந்து நமக்கு எட்டு மூணு மூணுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு அப்படி தான் ஆடிக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம திரும்பவும் அதே மாதிரி மெத்தடில் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப வந்து அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்குது எட்நூற்றி முப்பத்தி மூணு. அதே மாதிரி ஒரு மூணாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி மூணுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொன்னது வேறு மாதிரி ஆடுறாங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு நம்பர் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த எட்நூற்றி முப்பத்தி மூணு நமக்கு எங்கே வரணும்? பி போர்டில் வச்சாங்கன்னா நமக்கு வரணும். அப்படியே பி போர்டில் வைக்கிறாங்க, எனக்கு பி போர்ட்லேயே எனக்கு ஒத்து வரல, வேறு மாதிரி எங்கே வைப்பாங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? எட்நூற்றி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் வந்துடும். சரிங்களா? எப்படி வச்சாலும் நமக்கு இங்கே வந்து பி போர்டில் மூணாம் நம்பர் வச்சாலும் எட்நூற்றி முப்பத்தி மூணு வந்துடும். அப்படி இல்லை இங்கே வந்து நமக்கு வைக்கிறாங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு. எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பர் ஒரே சேம் நம்பராக தான் கொடுக்க போகிறாங்க. அது பார்க்கலாம். எப்படி வந்தால் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகும், இல்லைனா இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ நீங்கள் வச்சிங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் வச்சு ட்ரை பண்ணலாம், சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த பக்கம் எட்டாம் நம்பர் எந்த பக்கம் மூணாம் நம்பர் வச்சாலும் ஒரு வின் ஒரு பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட் ஆகும். அதனால் நீங்கள் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்க, அது வரலைன்னு என்ன பண்ணணும்? அப்புறம் அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் எப்படி வந்துச்சுன்னா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் பேட்டர்ன் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் கூட எடுங்க. இல்லை ஏற்கனவே முந்நூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். முந்நூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை நம்ம பார்த்து பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி முந்நூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை அப்படி கணக்கு கிராஸில் வச்சிங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரும். சரிங்களா? அதே மாதிரி ஏற்கனவே முந்நூற்றி முப்பத்தஞ்சுங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு சி போர்டில் எட்டாம் நம்பர் வைக்கணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வைக்கணும். இது பேட்டர்ன் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஏ போ பி போர்டில் வந்து மூணாம் நம்பர் வச்சாலும் நமக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு வந்துடும். அதே மாதிரி எட்டாம் நம்பரை சி போர்டில் வச்சாலும் எட்நூற்றி முப்பத்தி மூணு வந்துடும். எப்படி பார்த்தாலும் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவில் அமையுது. இதில் வந்து யாருக்காவது ஜீரோ இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜீரோ எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஜீரோக்கான சான்சஸும் கொஞ்சம் இருக்குது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஜீரோ வருதான்னு பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. எந்த போர்டுமாக இருந்தாலும் நமக்கு சி போர்டில் ரொம்ப இந்த பி போர்டில் ரொம்ப ரொம்ப நாளாக பத்தொம்பது நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் அதிகபட்சமாக அமையுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றா இருக்கணும், நாலாக இருக்கணும் ஏ போர்டில், பி போர்டில் ரெண்டாக இருக்கணும் அல்லது மூணாக இருக்கணும், சி போர்டில் எட்டாக இருக்கணும் அல்லது அஞ்சாக இருக்கணும். இவ்வளோ தான் ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்கேன். நான் கன்ஃபார்ம் வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.